வணக்கம். இங்கே பாருங்க, அன்னைக்கு நாங்கள் வந்து பட்டறையில் வந்து பட்டறையெல்லாம் காமிச்சோம். இப்போ நாங்கள் வந்து வீட்டில் போய் ஒரு வீட்டில் போய் செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்க, இதுதான் போக்காணி. இதில் வந்து ஏணி மாதிரி வச்சுக்கோங்களேன், ஏணி மாதிரி.
ஏறி காமிங்க, ஏறி ஏறி காமிங்க.
இதில் வந்து இங்கே பாருங்க, ஏறி ஜாமான்லாம் எடுக்கலாம். இதில் ஏறி மேலே ஏறி மேலே ஏறி ஜாமான்லாம் எடுக்கலாம்.
மேலே ஏறுங்க உயரத்தில்.
இதில் ஏறி ஜாமான் மேலே உயரில் லாப்டில் இருக்கிற ஜாமான், ஸ்டோரேஜில் இருக்கிற ஜாமான் எடுக்கலாம். இங்கே பாருங்க, அருவாமனை கட்டை அடித்தாச்சு, புதுசாக அடித்தாச்சு. அடித்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து இங்கே பாருங்க, இந்த மரம். வணக்கம் நீங்கள் வணக்கம் சொல்லுங்கள், வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாருங்க, இது வந்து ரோஸ் வுட்டு. ரோஸ் வுட்டு சொல்லுவாங்கள்ல, ரோஸ் வுட்டு, அதாவது மரத்துலேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி ரோஸ் வுட்டு. தமிழில் தோதகத்தி. இது வந்து பதினோராவது ம அருகாமனை. தேங்காய் திருவி, அருகாமனை, இப்படி நிறையா செஞ்சிருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து இது வந்து குழந்தைங்கள் உட்கார்றதுக்கான ஸ்டூலு. இது பாருங்கள், இதுக்கு பலகை. இது வந்து எம் டேப் இதுக்கு பேர். இது போட்டு அழகாக இருக்கா பார்த்தீங்களா? இதில் வந்து ஸ்க்ரூ பண்ணணும். இதில் குழந்தைங்க உட்கார்றதுக்கு உட்காந்து சாப்பிட்லாம். இதில் என்னென்ன ஸ்டூலில் என்னென்ன வேணாலும் செய்யலாம். ஓரமாக இருக்கிறதுல ஏறி எடுக்கலாம். அப்புறம் இங்கே பாருங்கள், டேபிள் செஞ்சாச்சு. டேபிள், இந்த டேபிளில் ம் பார்த்துக்குங்க, கீழே ஜாமான் எதுவும் வச்சுக்கலாம், இதுலேயும் வச்சுக்கலாம். இது செஞ்சுருக்கோம். அது போக டீப்பாய் செஞ்சுருக்கோம். டீப்பாய் டீப்பாய் உள்ளே இருக்குது. டீப்பாய் உள்ளே போட்டு எப்படின்னா மைக்கா ஒட்டி சும்மா கிளாஸ்லாம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், அருவாமனை கட்டை ரெடி. எல்லாமே இதெல்லாம் டீ குட்டு. இதெல்லாம் தேக்கு மரம், தேக்கு மரம், ம் தேக்கு மரம். இப்போ இதெல்லாம் காய வச்சாச்சு, காய வச்சாச்சு. இதை வந்து ஓட்டையெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, பழைய மலைய மரம் ஓட்டையாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஓட்டையெல்லாம் வந்து ஃபெவிக்கால் போட்டு அடைச்சிருக்கு. இப்போ இதை தேய்க்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா, சும்மா நைஸாக இருக்கா? ம் பார்த்து இதுதான். நன்றி, வணக்கம்.